பாடல்கள் மூலமாக நிறைய பேரை சென்றடைந்த ஒரு இசையமைப்பாளர். ரொம்ப காலமாக வந்து ஈழத்தில் நல்ல நல்ல பாடல்களை வந்து கொடுத்தவர். எனக்கு தெரிந்து வந்து வானொலியில இவருடைய பாடல்களை வந்து அதிகமாக ஒலிபரப்பு செய்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதை தாண்டி வானொலிக்கு அப்புறமாக திரைப்படங்கள் மூலமாக நிறைய ஆல்பங்கள் மூலமாக தன்னுடைய பாடல்களை வந்து வெளிப்படுத்தக்கூடியவர். ஒரு ஜனரஞ்சகமான ஒரு பாடல் அப்படின்ற ஒரு தொனி வந்து இவருக்குள்ள வந்து இருந்தாலும் கூட இப்போ ஒரு சீரியஸான ஒரு விஷயத்துக்குள்ள திரைப்படங்கள் மூலமாக தன்னை வந்து அடையாளப்படுத்தக்கூடியவர் பூவன் மதீசன் என்றனால எங்களுடைய அதிதிகள் பக்கத்துக்குள்ள வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் கேஸ்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமா இருக்கு.
ஓகே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஒரு இசையமைப்பாளர், எனக்கு உங்களை வந்து ரொம்ப காலமாக வந்து தெரியும். நீங்கள் பாடல்களை வந்து உருவாக்கினதுலேருந்து ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி வானொலிகளுக்கு பாடல்களை வந்து கொடுத்ததுலேருந்து அதுக்கப்புறமாக இப்போ திரைப்படங்களுக்கு இசையமைக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இப்போ வந்து இருக்கிறீங்க. ஸோ இந்த விஷயம் யோசிச்சு பார்த்தீங்களா? ஒரு திரைப்படங்களுக்கு இசையமைக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து வந்துடுவேன் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ள இருந்துச்சா இப்படி ஆரம்பத்தில்? அதை நான் கேட்க ஆசைப்படுறேன்.
இது உண்மையா நானா உருவாக்கி கொண்ட வாய்ப்புகள் தான். ஏன்னா எனக்கு வந்து நான் ஒரு மியூசிஷியனாக இங்கே நீடிச்சு நிலைக்கணும், சஸ்டெயின் பண்ணணும் இந்த இங்கிலீஷில் சொல்லுவோம். அப்போ அதுக்கு சஸ்டெயின் பண்ணணும்னு சொன்னால் இங்கே வந்து வெறும் ஆல்பங்கள் மூலமாகவோ அல்லது இந்த கோயில் பாட்டுகள் செய்கிறது மூலமாகவோ அல்லது சில பிடிக்காத வேலைகள் செய்கிறது மூலமாக இருக்கிறதுல எனக்கு பெரிய உடன்பாடுகள் இருக்கிறதில்ல. அப்போ இங்கே ஒரு சினிமா துறை வரணும். அப்போ அது மூலமாக நாங்கள் வருமானம் பெறதுக்கு அதை எடுத்துக்கொண்டு எங்களுடைய இண்டிபெண்டாக செய்கிற வேலையெல்லாம் நாங்கள் தொடர்ந்து செய்யணுன்றதான் விருப்பமாக இருந்தது. அப்போ அதை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் ஒரு குழுவை டீமை பில்ட் பண்ணினாங்க அப்போவே 2014 காலத்தில் பூவன் மீடியாண்டு. அப்போ அதுண்ட வளர்ச்சி, அதில் எல்லாரும் சேர்ந்த வளர்ச்சி தான் இன்றைக்கு இது இப்போ நான் திரைப்படத்துக்கு இசையமைக்கிறேன் வந்து நிற்கிது. இப்போ நான் தனி ஒரு ஆளாக இருந்து பாடல்கள் மட்டும் செய்திருந்தால் எனக்கு படத்துக்கு மியூசிக் போடுற வாய்ப்புகளோ அல்லது அதுக்குரிய ஆர்வமோ எனக்கு வந்திருக்குமோ எனக்கு சத்தியமாக தெரியாது. இப்படி நண்பர்களோட நாங்களும் சேர்ந்து வளரைக்குள்ள, இந்த துறையும் அதோட சேர்ந்து வளரைக்குள்ள வந்து அது தானாகவே அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கொண்ட மாதிரி தான் வருது.
இப்போ தீப்பந்தம் திரைப்படம், இதற்கு முன்பதாக வந்து ராஜ் வந்து எடுத்த 2 திரைப்படங்கள், புத்திகட்ட மனிதர் எல்லாம், டிக்டாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம், அந்த திரைப்படங்களுக்கும் நீங்கள் தான் இசையமைப்பு செஞ்சது. இப்போ ஒரு மிக முக்கியமான ஒரு திரைப்படம் தீப்பந்தம் திரைப்படம். இந்த திரைப்படத்துல நீங்க தான் இசையமைப்பாளர். நான் நினைக்கிறேன் ராஜ்னு ஒரு ஆஸ்தான இசையமைப்பாளர் அப்படின்னு சொல்லி, என்ன நீங்க இருவரும் வந்து நண்பர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறபடியால எப்படியோ அவர் படம் எடுத்தா நீங்க தான் அதுல இசையமைக்க, அது எழுதப்படாத வீதி என்ன. அப்படி இருக்கும்போது ஒரு நண்பர் கூட ஒர்க் பண்றது உங்களுக்கு ஈஸியா இருக்கா, இல்ல இல்லை இல்லை நான் ஒர்க் பண்ணி தான் ஆகணுமென்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் வந்து ஒர்க் பண்ணுறீங்களா?
தீப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ மற்ற ரெண்டு படங்களுக்கு வேற மாதிரியான அனுபவம். தீப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் தீப்பந்தம் என்னுடைய கதை தான். இப்போ நான் அந்த கதையை போய் எங்கட இதில் சொல்லி அது ஸ்க்ரீன் பிளே ஆகி அதுக்கு பிறகு நான் தான் அந்த படத்தின் துணை இயக்குனராகவும் பணியாற்றினான் ஷூட்டிங் டைமில். அது எல்லாத்துக்கும் பிறகு தான் இசையமைப்பாளர் பதவிக்கு நான் போனேன். அப்போ தீப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் அது பெரிய, அது எங்கட எல்லாமே எங்கட வேலையாக தான் இருந்தது. புத்தியட்ட மனதெல்லாம் டாக்டர் கிராஸ் இதுலையுமே இதே நிலைமை தான். அதில் வந்து நான் ஒரு இசையமைப்பாளர்ன்றது மட்டும்தான் என்னுடைய தனித்த பதவியாக இருந்தது. அப்போ அதில் நான் கூட ஃபோக்கஸ் பண்ண வேண்டியிருந்தது, அதில் நிறைய செய்ய வேண்டியிருந்தது. தீப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு இப்போ இது எல்லாருமே நாங்கள் சேர்ந்தெடுத்த முடிவுகள் தான் பலது. அப்போ நான் ஒரு துணை இயக்குனர் இருக்கிறதாலையும் கதையும் என்னுடையது, ஸ்க்ரீன் பிளேலையும் நான் இருந்தேன். ஆனால் இப்போ அதெல்லாம் ஸ்க்ரீன் பிளேலேயே நாங்கள் சில விஷயங்கள், இப்போ இந்த இடத்துல ஒரு பாட்டு வைக்கணும், இந்த இடத்துல பாட்டு வரணும், இந்த இடத்துல ஒரு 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 மொண்டாஜ் சீன் வரப்போது, அப்போ இதுக்கு இது ஃபுல்லாக பிஜிஎம்ல நாங்கள் கவர் பண்ணிடுவோம். எடிட்டரும் அதில் இருந்ததால் அது இலகுவாக போயிருந்தேன். அப்போ தீப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட இலங்கை சினிமா அல்லது ஈழ சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பெரிய மைல்கல்ல தொட்டிருக்குது. காரணம், மார்ச் மாதம் 1ஆம் தேதி அதன் ஷூட்டிங் துவங்கினது. மே மாதம் 31ஆம் தேதி படமே வெளியாகிட்டுது. இப்போ இது வந்து டெக்னிக்கல் டீம் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் இவ்வளவு 3 மாத காலத்தில் ஒரு படத்தை நாங்கள் முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு காரணம் வந்து அந்த படத்தின் ப்ரீ ப்ரொடக்ஷன்லேயே எல்லாருமே இருந்ததால தான். கேமராமேன்லேருந்து எடிட்டர்லேருந்து மியூசிக் டைரக்டர்லேருந்து எல்லாருமே ஒரு குழுவாக இயங்கினதால தான் அது சாத்தியமானது. அப்போ தீப்பந்தத்தில் எனக்கு பெரிய ஒரு ராஜண்ணாவோட வேலை செய்கிறது ஒரு பெரிய ப்ரெஷராக இருக்கே இல்லை. மற்ற படங்களில் வந்து அது நட்புன்றது வெளியில் இருக்கும், நண்பர்கள் இல்லைன்றது ரெண்டாவது பட்சம். ஒரு படைப்புக்கு நாங்கள் விசுவாசமாக இருக்கணும். நட்புன்றது அது வெளியில், அது கதை டிஸ்கஷனில் இருக்கலாம், கதையை தேர்வு செய்வதில் இருக்கலாம். ஒரு படைப்புன்னு வந்த அப்புறம் அது எந்த பொறுப்பு. இப்போ புத்திகட்ட மனிதர்லாம் படத்துக்கு இயக்குனரினுடைய நண்பர்ன்றதை தாண்டி அது அது என்னுடைய கிரெடிபிலிட்டியும் அதுக்கு இருக்குது. இப்போ அது எந்த படமும் தான், என்னுடைய வேலையால் நான் எப்படி அதை மேலே தூக்கலாம் என்றதான் என்னுடைய பொறுப்பு. இப்போ இது ஒரு சீரியஸ் ஆர்ட்டாக மாறிக்கல இந்த நட்பு அதெல்லாம் தாண்டி எல்லாருமே அதை நோக்கி தான் பயணிக்க வேண்டியிருக்கும். இப்போ இது எல்லா இப்போ நான் அதில் ஒரு ஒரு லைட்மேனாக இருந்தால் கூட நான் அப்படி தான் எல்லாரும் இருக்கணும். அவர் இயக்குனர் என்ன நண்பர்ன்றதுக்காக நான் லைட்டை பிள்ளையாக பிடிக்கலாம்னு இல்லை தானே. அப்போ அது பிற செய்கிற வேலைக்கு விசுவாசமாக இருந்துடும்.
இப்போ நீங்கள் சொன்ன விஷயம் தீப்பந்தம் திரைப்படம் வந்து உங்களுடைய கதை அப்படின்னு சொல்லி, பொதுவாக வந்து நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து கடந்து வந்திருப்போம், நிறைய அனுபவங்களை வந்து பார்த்துருப்போம், நிறைய மனிதர்களை வந்து சந்திச்சிருப்போம். ஸோ அந்த விஷயங்களுக்குள்ளே நிறைய கதைகளை எங்களால் வந்து உணரக்கூடியதாக வந்து இருக்கும். இப்போது 70ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இருந்து 2025ஆம் ஆண்டுக்குள்ளே வந்து நடக்கக்கூடிய ஒரு கதையினுடைய பின்புலம் தான் இந்த தீப்பந்தம் திரைப்படம். ஸோ இந்த ஒரு கதை அம்சத்தை வந்து ஒரு திரைப்படமாக எடுக்கலாம் அல்லது எடுக்கணும் என்ற ஒரு ஆர்வம் எப்படி வந்துச்சு? இதை வந்து எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எப்படி யோசிச்சீங்க?
தீப்பந்தம் கரு வந்து ஒரு ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லராக தான் இருந்தது ஆரம்பத்தில். அதுக்கு பிறகு வந்து இது கிட்டத்தட்ட 2015-16 காலப்பகுதியிலே அந்த அந்த ஒன் லைன் நான் வச்சிருந்தேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி வச்சிருந்தேன் நான். பிறகு வந்து அது அதில் சில விஷயங்கள் நாங்கள் சொல்ல வேண்டி இருந்தது. சொல்ல வேண்டிய வரைக்குள்ள வந்து எங்களோட அடுத்த தலைமுறை எப்படி ஒரு விஷயத்தை அணுகுது, எங்களோட அடுத்த தலைமுறைக்கு எங்களோட வரலாற்றில் என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது, என்னென்ன விஷயங்கள் தெரிய வேணும் என்றதில் வந்து நான் குறியா இருந்தேன்னா, அப்போ அது நாங்கள் எங்களோட குழுவாகவே நாங்கள் நடுவில் கதைச்சு கொள்வது. இப்போ இந்த 2000ஆம் ஆண்டு பிறந்த படியங்கள் இல்லை எங்களோட வயசில் பிறந்த படியங்களுக்கு, நான் 94 பிறந்த நான், எங்களோட வயசில் பிறந்த படியங்களுக்கே என்னத்துக்காக இதெல்லாம் நடந்தது, நாங்கள் ஒரு இனமாக இந்த இடத்துல வாழ்றதுக்கு இருக்கிற சவால்களுக்கு என்னென்னலாம் காரணமாக அமைஞ்சதுன்றதெல்லாம் தெரியாது. சாதாரணமாக ஏதோ சண்டை நடந்தாமன்ற மாதிரி தான் அவர்களுக்கு அறிவூட்டப்பட்டிருக்குது. குறைஞ்சபட்சம் எங்களோட தலைமுறைக்காவது எங்களுக்கு முன்னுக்கு இருந்த அண்ணாமார் வந்து அதை தெளிவாக எங்களுக்கு விளங்கப்படுத்தி இருந்தார் பள்ளிக்கூடத்தில் படிக்கையோ ஏதோ சந்தர்ப்பத்திலையோ. ஆனால் எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல. நாங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கு சொல்லி இருக்கிறோமாண்டா எங்களோட தலைமுறையில் பெரும்பாலும் இல்லை தான். நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு இது சம்பந்தமாக கடத்துற வேலைகள் நாங்கள் செய்யலை. அப்போ ஒரு ஒரு கலைஞர்களாக நாங்கள் ஒரு குழுவாக நாங்கள் இயங்கிக்கல சில விஷயங்களை கடத்தணும், குறைஞ்சபட்சம் அந்த அறிவையாவது கடத்தணும், என்ன நடந்ததுன்றையாவது கடத்தணும் என்று விரும்பினாங்கள். அப்போ அதன் மூலமாக எடுக்கப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான த்ரில்லர் தான் இந்த தீப்பந்தம். அதில் அது 100க்கு 100% அரசியல் படம் என்றோ அதில் அரசியலில் இருக்கிற விஷயங்களை நாங்கள் அப்பட்டமாக காட்டுறோம்ன்றதோ இல்லை இந்த படத்தில். அது தணிக்கை செய்யப்பட்ட படம் தான். ஆனால் அந்தந்த காலப்பகுதியில் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, ஒரு சம்பவம் ஒருத்தட்ட வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றினது, இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு 21 வயசு படியனுக்கு அரசியல் மாறினால் அவற்றை வாழ்க்கை எப்படி மாறும் என்ற ஒரு அச்சத்தை கொடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருந்தது. அரசியலை நாங்கள் கடந்து போக இயலாது. அரசியல் நடக்கிற மாற்றங்களாக ஏதோ ஒரு இடத்துல நடக்குது, அதுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நாங்கள் தொடர்புபடுத்தாமல் போக இயலாது என்றது வந்து எங்களோட வரலாற்றில் இருக்குது. சாதாரணமாக ஒரு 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 இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு அரசியல் மாற்றம் எப்படி அதை மாற்றுது, அவற்றை வாழ்க்கையை மாற்றி எப்படி கொண்டு வந்து மாற்றி இருக்குதுன்ற ஒரு படம் தான் தீப்பந்தம். அப்போ அரசியலை நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலுமே யாருமே அசால்ட்டாக விட்டுட்டு போக இயலாது. அதில் எல்லாருக்குமே ஒரு கவனம் இருக்கணும், எல்லாருக்கும் ஒரு தெளிவு இருக்கணும், எது எது ஏன் நடக்குன்றது ஒரு குறைஞ்சபட்ச அறிவாவது அது நோக்கி இருக்கணும்ன்றதை அடுத்த தலைமுறைக்கு சொல்கிற படமாக தீப்பந்தத்தை வச்சுக்கொள்ளலாம்.
இந்த படத்துல ஒரு உதவி இயக்குனராக வந்து உங்களை நீங்க அறிமுகப்படுத்துறீங்க. அதை விட இசையமைப்பாளர் அப்படின்ற இன்னொரு பொறுப்பு வந்து இருக்கு. ஸோ இதுல வந்து எந்த பொறுப்பை ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு? ஒரு இசையமைப்பாளராக வந்து பாட்டு கொடுக்கணும், ஒவ்வொரு ஃப்ரேமுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பிஜிஎம்ஐ வந்து கொடுக்கணும், அது உங்களுக்கு திருப்தியாக வந்து இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உதவி இயக்குனர். ஸோ அப்போ அவரும் வந்து யோசிப்பார், இந்த இடத்துல சரியாக வந்து இயங்கி இருக்கிறேன், அப்போ உங்களுடைய ஆள் மனசுக்குள்ளே நீங்கள் நான் ஒரு இயக்குனராக வந்து இந்த இடத்துக்கு சரியான மியூசிக் வந்து கொடுத்துருக்கிறேனா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை இருந்தானே. ஸோ எந்த இடத்துல நீங்கள் உங்களை பேலன்ஸ் பண்ணீங்க?
ரெண்டுமே ரெண்டு காலப்பகுதியில் செய்த வேலைகள். ஒன்று வந்து வைல் ப்ரொடக்ஷன் நேரத்தில் செய்தது தான் அந்த உதவி இயக்குனர் வேலைன்னு சொல்லலாம். மியூசிக் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனில் வந்தது. சில நேரங்களில் பாடல்கள் வந்து ப்ரீ ப்ரொடக்ஷனில் கொடுத்துருக்க வேண்டி இருக்கும். அப்படி பார்க்கல அது ரெண்டும் சம்மந்தப்படாத வேலைகள் தான். அதில் உதவி இயக்குனர் அல்லது அப்படி அந்த இது சொல்லிக்கல, அந்த டயலாக்ஸில் ப்ரொம்ப்ட் பண்ணுறதுல இருந்து டயலாக்ஸை சில பேருக்கு அதை கதையை புரிய வைக்கிறதுல இருந்து அவர்களோட சந்தர்ப்பத்தை புரிய வைக்கிறேன். இதில் நடித்த பெரும்பாலானவங்களுக்கு கதை 100% தெரியாது. ஏன்னா இது ஒரு காலப்பகுதிகளுக்குடையிலான கதை மாறி மாறி வருமன்றதால அவையே தங்கட தங்கட போர்ஷனை நடிச்சுட்டு போயிடும். அப்போ அவைக்கு இந்த சுச்சுவேஷனில் உங்களுக்கு இதுதான் இப்படி தான் இருக்கும் என்ற மாதிரியானதை இயக்குனர் சொல்றதுக்கு முதல் நான் விளங்கப்படுத்திடுவேன். என்னோட சத்யஜித் என்ற ஒருத்தர் இருந்தவர். அப்போ சத்யஜித் வந்து அந்த அவர்களோட மொழி நடையில் இப்படி வசனங்கள் இருக்கணுன்றதை அவர் சொல்லி கொடுப்பார். இப்போ நான் அதை பார்த்து கொண்டிருப்பேன், அதை நான் சொல்வேன். அப்போ போன படங்கள்ல நான் ப்ரொடக்ஷன் மேனேஜராக வேலை செய்திருந்தேன், நான் தயாரிப்பு முகாமையாளராக. அப்போ அது அந்த வேலையில் இணை இயக்குனருக்கு என்னென்ன வேலை இருக்குது, என்னென்ன செய்யலாம், என்னால் எப்படி இந்த பங்களிக்கலாம், என்னால் ஒரு டிரெக்டரோட ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி குறைக்கலாம், அடுத்த ஷெடியூல் என்ன நடக்க போகுது, அடுத்த ஷெடியூலில் என்ன ஷூட் பண்ண போகிறோம், அந்த லொக்கேஷன் எல்லாம் சரியாக இருக்குதா, இது ப்ரொடக்ஷன் மேனேஜராக கேட்க நான் அந்த வேலையை செய்தேன். நான் இப்போ துணை இயக்குனர் அல்லது இணை இயக்குனராக அந்த வேலையை செய்திருப்பேன். அப்போ அடுத்த ஷெடியூலில் இருக்கிற எல்லாமே சரியா, ஆர்டிஸ்ட் எல்லாம் சரியாக வந்துட்டோமா, அந்த டைமுக்கு அந்த ஷெடியூல் ஆரம்பிக்குமா, அதில் ஆர்ட் டைரக்டர் எல்லாம் அந்த வேலையை செய்து முடிச்சுட்டாரா, அந்த மாதிரியான விஷயங்களை இங்கால டிரெக்டர் வந்து இன்னொரு ஷாட் எடுத்துக்கொண்டிருப்பார், இதுக்குள்ள இங்கால நாங்கள் இந்த வேலையும் செய்வோம். அந்த மாதிரி தான் எங்களோட வேலையாக இருந்தது, எந்த வேலையாக இருந்தது. குறிப்பாக
ஆரம்பத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த படம் வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து கடத்தப்பட வேண்டிய ஒரு கதை, அதைத்தான் நாங்கள் ஒரு படமாக வந்து எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் படம் ஆரம்பிக்கிற காலப்பகுதி 70ஆம் ஆண்டு காலப்பகுதி. இப்போ இது வரைக்கும் இந்த படத்தை பார்த்தவங்க, குறிப்பாக அந்த 70, 80ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வாழ்ந்தவங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல இந்த படம் வந்து கனெக்ட் ஆகும். அப்போ அவங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு யாராச்சும் சொல்லி இருக்கிறாங்களா? ஏன்னு சொன்னால் அவங்க இது சம்பந்தப்பட்ட சொல்லும்போது தான் உங்களுக்கு ஒரு திருப்தி ஒன்று வரும். ஓகே, 70ஆம் ஆண்டு 80ஆம் ஆண்டு அந்த காலப்பகுதியில் வாழ்ந்தவங்க தங்களுடைய வாழ்வியலோடும் தாங்க வாழ்ந்த காலப்பகுதியோடும் இந்த படத்தை பற்றி சிலாகித்து வந்து பேசும்போது உங்களுக்கு ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் வந்து கிடைக்கும். அப்படி ஏதாச்சும் சம்பவம் நடந்திருக்கா?
இந்த படம் வெளியாகிறதுக்கு முதல் வந்து யாருமே எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணலாது. கிரியேட்டர்ஸ் வந்து இப்போ நாளைக்கு தக் லைஃப் ரிலீஸ் ஆகுதுண்டா இன்றைக்கு வந்து மணிரத்னம் சொல்லலாம் இந்த படம் பெரிய ஹிட் ஆக போகுது, இந்த சீன் கனெக்ட் ஆக போகுது, மணிரத்னத்தாலேயே அதை சொல்ல இயலாது.
சொல்ல இயலாது.
அப்போ எங்களாலேயும் அது எதிர்கூற இயலாத மாதிரி தான் நாங்கள் வேலை செய்தாங்க. ஆனால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, நாங்கள் இதில் பேசுகிற விஷயம், இதில் சொல்ல நினைக்கிற விஷயம் ஒரு வலுவான விஷயம்ன்றதுல எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது. அது மட்டும்தான் எங்களை இந்த வெளியீடு வரைக்கும் எங்களுக்கு இருந்தது. இதில் நாங்கள் சொல்கிற மெசேஜ் வந்து ஒரு வலுவான மெசேஜ், அது கனெக்ட் ஆகிட்டேன்னா அது ஒரு இந்த படம் ஒரு பெரிய மேஜிக்கை செய்யும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருந்தது. விஐபி ஷோ ஒரு 3 ஷோ 4 ஷோ நாங்கள் பார்க்கல வந்து அந்த மேஜிக் நடந்திருக்கிறதா தான் நாங்கள் உணர்ந்தோம். இந்த படத்தின் மெயின் ஸ்டோரி என்று ஒன்று இருக்கும். செகண்ட் லேயர் வந்து தான் இந்த அரசியல் எல்லாம் கதைக்கும். பிரைமரி லேயர் வந்து ஒரு கதை, ஒருத்தட்ட கதையாக தான் இருக்கும். அந்த பிரைமரி லேயரே எங்களோட மக்கள் எல்லாருக்குமே பிடிச்சு கொண்டது. அவர்களுக்கு உரையாடல், அவருக்கு நடக்கிற அழுத்தங்கள், அவருக்கு நடக்கிற கன்ஃப்ளிக்ட் எங்களுக்கு நடக்கிறதுன்றதை இணைக்கிறதான் சினிமாண்ட பெரிய விஷயம். என்னதான் நாங்கள் அதில் கருத்து சொல்ல போகிறோம் அப்படி இப்படின்னாலும் எண்ட் ஆஃப் the டே எமோஷனலாக அதை எப்படி கனெக்ட் பண்ணுதுன்றதெல்லாம் வெற்றி தோல்வியெல்லாம் தங்கி இருக்குது. இப்போ ஒரு மாஸ் படம்னு சொன்னால், அல்லது ஒரு மசாலா படம்னு சொன்னால், ஒரு சாதாரண ஆட்களால் செய்ய முடியாத அந்த லார்ஜர் தான் லைஃபாக ஒரு ரஜினிகாந்த் அடிக்கிறாருன்னு சொன்னால் எங்கள்ட்ட இருக்கிற கோபம் அங்கே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி நடக்கிறதால தான் அதை நாங்கள் கத்துறோம், கூவடிக்கிறோம், அந்த எமோஷன் ஒர்க் ஆகுது. அதான் சினிமாண்ட பெரிய கிராமரே அதுதான். இதில் அது வேலை செய்யுதுன்றது வந்து எங்களுக்கு 2-3 காட்சியில் நாங்கள் எதிர்பார்த்துருந்தாங்க, அது வேலை செய்யுது. அது குழந்தை பிள்ளைகளுக்கும் வேலை செய்யுது, வயசு போனாக்களுக்கும் வேலை செய்யுது, எங்களை மாதிரி இருக்கிறார்களுக்கும் அந்த இடம் வேலை செய்யுது என்றது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய திருப்தியாக இருந்தது. ஆனால் இந்த படத்தை இப்போ எங்களோட முதல் 2 படமும் படம் பார்த்துட்டு வெளியில வரைக்கும் எல்லாரும் கட்டி பிடிப்பினம், கைதறிவினம், அப்படி இருக்கு இப்படி இருக்குன்ற புகழ்ந்துட்டு போய் நம்ம இந்த படம் விட்டு இந்த படம் முடிஞ்சு வெளியில வரைக்கும் எல்லாரும் ஒரு சோகமா ஒரு கனத்த இதயத்தோட எங்களை பார்த்துட்டு இந்த கிட்டத்தட்ட இந்த செத்த வீட்டில் வந்து ஆக்களை இது பண்ணிட்டு போற மாதிரி நிறைய பேர் 2 நாளுக்கு பிறகு ஃபோன் பண்ணி காய்ச்சிருப்பினோம். இன்னும் இந்த படத்துலேருந்து நாங்கள் மீள இல்லை, இன்னும் இந்த விஷயங்கள்லேருந்து நாங்கள் போகல, ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, இது என்ன செய்யலாம் அந்த மாதிரியான இதெல்லாம் வந்திருக்கிறத நினைக்கல. இது நாங்கள் இதையெல்லாம் எதிர்பார்க்கல, நாங்கள் இது இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, நான் எதிர்பார்க்கல இந்த அளவு தூரம் இந்த படம் இவர்கள் மனதில் போய் சில வேலைகளை செய்ய மாட்டோம். அது 100ல் ஒரு படத்துக்கு தான் அப்படி, இப்போ தமிழ் சினிமாவிலே அப்படி 100ல் ஒரு படத்துக்கு தான் அப்படி தான். எனக்கு கிட்டடியில் செய்ததுண்டா விஸ்வாசம் படத்துக்கு எனக்கு அப்படி இருந்தது. அந்த கண்ணான கண்ணையை பாட்ட ஆரம்பிக்கல எனக்கு அப்படி ஒரு ஒரு சொல்ல முடியாத ஒரு ஃபீல் ஒன்று இருந்தது. அந்த மாதிரியான ஃபீல் எங்கட படத்துக்கு நடந்திருக்கிறன்றதை நான் எதிர்பார்க்கல, இது நடக்கும்னு எதிர்பார்க்கல. அது நடந்தது சந்தோஷமா இருக்கு. அதனால தான் நாங்கள் இந்த படத்தை எல்லாருமே பார்க்கணும், இந்த படத்தை எல்லாருக்கும் இதில் இருக்கிற வர்த்தகம்ன்றதை தாண்டி இந்த செய்தி எமோஷனலாக போய்க்கல எல்லாருக்கும் போய் சேருமன்றதுல மிக உறுதியாக இருக்கிறோம். இது நாங்கள் முதலே நினைச்சிருந்தா இந்த இன்டர்வியூக்கெல்லாம் முதலே வந்திருப்போம்.
இது எல்லாருக்கும் போய் சேரணுன்றதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
ஒரு இசையமைப்பாளராக உங்களுக்கு உள்ள இருக்கிற ஒரு மிக முக்கியமான பொறுப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ படமெல்லாம் எடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த விஷுவலுக்கு ஏற்ற மாதிரி அந்த விஷுவல் காட்சி வந்து மக்களுக்கு வந்து கடத்தப்படுற நேரத்தில் அதே நேரத்தில் பிஜிஎம்மும் வந்து கடத்தப்படணும். ஸோ அந்த காட்சி படமாக்கப்பட்டதுக்கு அப்புறமா உங்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய பொறுப்பு வந்து இருக்கு. அந்த விஷயம், அந்த காட்சி மக்களுடைய மனசுல வந்து ஆணித்தரமாக வந்து பதிய வைக்கணும். ஸோ இப்படி வந்து நீங்க அப்படி யோசிக்கும் போது இந்த படத்துல நீங்க எவ்வளவு தூரம் எஃபர்ட் போட்டிருக்கிறீங்க?
அதான் இந்த படத்தின் ஆரம்பத்திலேருந்தே எனக்கு இப்போ எங்கட படங்கள், எங்கட குழுக்கள் எடுக்கிற படங்கள்ல நான் மியூசிக் போட வைக்கல. எனக்கு ஆரம்பத்திலேருந்தே எனக்கு எல்லாமே தெரியும். இந்த சீன் இப்படி ட்ரீட் பண்ணணும், இந்த சீனுக்கு இவ்வளவு இது இதில் இப்படி எடிட் ஆக போகுது. பிறகு டப்பிங்கும் நாங்கள்லாம் செய்யணும். டப்பிங்கும் எந்த ஸ்டூடியோவில் நடக்க, எங்களோட ஸ்டூடியோவில் நடக்க, அப்போ டப்பிங்குக்கு நான் இருப்பேன், பார்த்து கொண்டு இருப்பேன், கரெக்ட் பண்ணி கொண்டு. இந்த படத்தில் கலையரசன் என்ற போய் தான் டப்பிங் செய்திருந்தார். சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அதுவும் ஸ்டூடியோவில் நடக்கும், அப்பவும் பார்த்து கொண்டு இருப்பேன். இந்த படத்தை நான் நிறைய தரம் பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு இருக்கும். ஆரம்பத்தில் இருந்து ஷூட்டிங்கில் ரிஹர்சலில் பார்ப்பேன், ஷூட்டிங்கில் பார்ப்பேன், அதுக்கு முதல்ல ரைட்டிங்கில் வாசிச்சிருப்பேன், ஷூட்டிங்கில் பார்த்துருப்பேன், திருப்பி எடிட்டிங்கில் பார்த்துருப்பேன், டப்பிங் செய்ய பார்த்துருப்பேன், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் செய்ய பார்த்துருப்பேன். இப்போ நிறைய தரம் இந்த படத்தை பார்த்துருப்பேன். அப்போ எனக்கு என்னை அறியாமலேயே இந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து இந்த படத்துக்கு இதுக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு மண்டைகளை ஓடிக்கொண்டு தான் இருக்கும். அப்போ அது வந்து கிட்டத்தட்ட எனக்கு இந்த படத்துக்கு மியூசிக் போடுறதுக்கு 4 மாதம் டைம் கிடைச்ச மாதிரி. கடைசி நேரத்தில் கடைசி ஒரு கிழமையில தான் அந்த வேலை செய்தேன் நான். ஆனால் 4 மாசமா எனக்கு இந்த சீனுக்கு எப்படி நான் ட்ரீட் பண்ணலாம், இது எப்படி, இதுக்கு என்னத்தை பார்க்கலாம், இதுக்கு எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை போடலாம், இது என்ன டெம்போவில் டீல் பண்ணலாம்ன்றது எல்லாமே இந்த மைண்ட் ஆட்டோமேட்டிக்காகவே வேலை செய்து கொண்டு இருந்தது. அப்போ இந்த படத்தின் மியூசிக் வந்து ஒரு கிழமையில ஒரு 7-8 நாளுக்குள்ள ஃபுல்லாக RR வந்து முடிச்சிட்டேன். அது எனக்கு ஈஸியாக தான் இருந்தது. ஏன்னா இந்த எல்லாமே தெளிவாக தெரியும், இதில் என்ன எமோஷன் வெளியில் சொல்லணும், இதில் எந்த இடத்துல மியூசிக் தேவை, எந்த இடத்துல தேவையில்லை, இந்த இடமெல்லாம் சைலண்டாக விட்டாலே காணும், இதுக்கு பெருசாக புஷ் பண்ண தேவையில்லை, அந்த மாதிரியானதெல்லாம் இருந்ததால் எனக்கு பெரிய சவாலாக இருக்கே இல்லை. ஈஸியாக இருந்தால் மியூசிக்கும் படத்தின் திரைக்கதைக்கு பெரிய வலு சேர்த்து தான் நான் உணர்றேன். அது நாங்கள் திரைக்கதையிலே நாங்கள் இருந்ததால் அது சில பல விஷயங்கள் பிளான் பண்ணி தான் செய்தது. அப்போ அதால் அது சரியாக அமைஞ்சது.
இப்போ இது ஒரு பீரியட் சம்மந்தப்பட்ட ஒரு படம்ன்றபடியால் இப்போ 70ஆம் ஆண்டு 80ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் வந்து இசை வந்து எப்படி இருந்திருக்கும், அந்த இசையை எப்படி மக்கள் ரசிச்சிருப்பாங்க, அந்த இசையினோட ஒலி திறன் வந்து எப்படி இருந்திருக்கும்ன்ற ஒரு விஷயம் வந்து இருக்குதான். ஸோ அதில் ஏதாவது ஸ்பெஷலான விஷயம் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்களா? ஏன்னு சொன்னால் நான் படம் பார்க்கல, அதனால வந்து கேட்குறேன்.
அதில் 70களில் வரைகளை வந்து ஆசை லலிதான்ற ஒரு பாட்டு இருக்குது.
ம்.
அது வந்து அந்த காலகட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் வந்து பொப் கல்ச்சர் மிக பெருசாக இருந்தது. நித்தி கனகரட்னம், மற்றது ஏ மனோகரன் போன்றார்கள், சின்ன மாமியே அந்த அந்த காலப்பகுதி.
பிரபல்யம். ஆமாம். ம்.
அப்போ அதில் வந்து ஆசை லலிதான்ற ஒரு பொப்பாட்டு ஒன்று அதில் இருக்குது. அதுக்கு லைவாகவே நாங்கள் கிட்டாரில் இருந்து பேஸ் கிட்டார், ரிதம், மற்றது பொங்கோஸ், கொங்கோன்ற மாதிரியான கருவிகளை லைவாகவே நாங்கள் வாசினாங்க. அந்த பாட்டுண்ட மிக்சிங்கும் வந்து நாங்கள் டிஜிட்டலுக்குள்ள போகாமல் அனலாக் மிக்சிங்லேயே அந்த ஃப்ளேவரை கொடுக்கணுன்றதுக்காக ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. அப்போ தியேட்டரில் பார்க்கல அது அந்த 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 காட்சியோட அந்த கொஸ்டியூமோட அந்த கால சூழலோட வரைகளை வந்து அது பெரிய பெரிய விண்டேஜ் ஃபீலை எங்களுக்கு தந்திருந்தது. அது அது சிலது நாங்களே ரசிப்போம், கஷ்டப்பட்டு வேலை செய்து வேலை செஞ்சிருக்குதுன்று. அப்போ அதுக்கு பெருசாக மினக்கடையில், ஏன்னா எல்லாமே அனலாக்ன்றதால பெருசாக மாஸ்டரிங்ல இருந்து மிக்சிங்லேருந்து கணக்கை மண்டைக்கு போட்டு குழப்பாம சிம்பிளாக செய்திருந்த நாங்கள். அது அது ஒர்க். டிஐயும் அப்படி தான் அதில் இருந்தது. அந்த படத்தின் கலர் கிரேடிங்கும் எல்லாமே அந்த காலத்துக்கு போய்க்கல வந்து அது நல்லா இருந்தது. அந்த ஆசை லலிதா பாட்டு வந்து எல்லாருமே அந்த பாட்டை நிறைய அப்ரிஷியேட் பண்ணியிருந்து அது எங்களுக்குமே அது பெரிய திருப்தியாக கிட்ட அண்மை காலத்தில் செய்த பாட்டுகளில் ஒரு திருப்திகரமான மியூசிக் வீடியோவாக அந்த பாட்டு விஷுவல் இருந்தது.
அல்ல, இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னு சொன்னால் இப்போ சினிமாவில் வந்து வர்ற நிறைய பேர் நீங்களே பார்த்துருப்பீங்க, பழைய பாடல்களை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகும், பேசப்படும், சோஷியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகும். இந்த மாதிரியான விஷயங்கள் எங்களுடைய திரைப்படங்களுக்குள்ளே வந்து கொடுக்கும்போது நிறைய பேர் அதை ரசிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை வந்து இருக்கு. இப்போது அடுத்த கட்டமாக இந்த தீப்பந்தம் திரைப்படம் நீங்கள் நினைச்ச மாதிரி, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு சக்ஸஸை வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கு விமர்சன ரீதியாக. இனி வணிக ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி அதை கொஞ்ச நாளைக்கு நாங்கள் வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அடுத்த கட்டமாக உங்களோட நண்பரோடு இணைந்து நீங்கள் பயணிக்க போகின்ற படங்களோ அல்லது ப்ரொஜெக்டோ அது சம்மந்தமாக ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
நாங்கள் ஒரு இலக்கு வச்சு தான் இந்த படத்தை செய்திருந்தாங்க. இந்த இந்த ஜனவரியில் இந்த டிசம்பரில் இது இந்த கதைகளை ஆரம்பிச்சுனாங்க. நான் நினைக்கிறேன் இந்த கதை பர்டிகுலராக செய்யணும்னு நான் உறுதியாக நின்றது வந்து நவம்பர் 15க்கு பிறகு, தேர்தலுக்கு பிறகு. பிறகு வந்து இப்படி ஒரு கதை ஒன்று செய்தே ஆகணும் என்று முடிவாக இருந்தாங்க. அதுக்கு பிறகு முடிவெடுத்து டிசம்பர் ஃபுல்லாக டிஸ்கஷன் செய்து பிப்ரவரி மார்ச்சில் ஷூட்டிங் போனாங்க. மேயில் அதை ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ வருஷத்துக்கு 2 படம் செய்யணுன்றதான் எங்களுடைய ஆசையாக இருந்தது. எப்படியாவது 2 படம் வருஷத்துக்கு ரிலீஸ் பண்ணியே ஆகணும் எங்களோட பிளாக் போர்டு இன்டர்நேஷனல் என்று. அதுக்கு தான் நாங்கள் புஷ் பண்ணி கொண்டிருப்போம். அப்போ அதுக்குரிய வேலைகளில் நாங்கள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு தான் இருப்போம். சந்தர்ப்பம் கிடைக்கிற பட்சத்தில் அது தொடர்ச்சியாக அது நடக்கும்னு நம்புகிறோம். இந்த படத்துக்கு பிறகு நிறைய முதலீட்டாளர்கள் உள்ள வருவினம் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இதே மாதிரியான உண்மை சம்மந்தப்பட்ட கதைகள் ஏதாச்சும் வச்சிருக்கிறீங்களா? அதை வந்து படமாக்கணுமென்ற ஒரு ஐடியா இருக்கா?
நிறைய கதைகள் இருக்குது. எல்லாமே இது மாதிரியான ஜோனரில் இல்லை.
ஜனரஞ்சகமான படங்களும் இருக்குது, எங்களுக்கு தேவையான படங்களும் இருக்குது. அது ஒவ்வொரு பட்ஜெட்டில் நாங்கள் கதை வச்சுக்கிறோம்னு சொல்லலாமே. ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் எங்கள்கிட்ட கதை இருக்குது. ஒரு படம் எங்களை நீண்ட காலமாக தடைப்பட்டு நிற்கிது. எங்களை புத்திகட்ட மனிதர்லாமுக்கு பிறகு நாங்கள் எல்லாரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக எழுதின படம் ஒன்று அப்படியே பெண்டிங்கில் நிற்கிது. மில்லர்ன்ற ஒரு படம். அது நடந்தால் நாங்கள் அதிகம் சந்தோஷப்படுவோம்.
இன்னும் நிறைய விஷயங்களை வந்து உங்களுடைய திரைப்படங்கள் மூலமாகவும் அதை விட இசை மூலமாகவும் இந்த ஈழ சினிமாவுக்கு நிறைய வலு சேர்க்கின்ற விஷயமாக, அதை விட நிறைய கலைஞர்களை வந்து உருவாக்குகின்ற விஷயமாக நிறைய விடயங்களை வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம். மிக முக்கியமாக தீப்பந்தம் திரைப்படத்தை வந்து எல்லாரும் வந்து போய் தியேட்டரில் பார்க்கணும். இந்த படம் யாழ்ப்பாணத்தில் ரிலீஸ் ஆகிருக்கு, இப்போ கொழும்புல வந்து ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதை விட வெளிநாடுகளில் கூட ரிலீஸ் பண்ணுறதுக்குரிய சில முன்னேற்பாடான நடவடிக்கைகள் எல்லாம் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து அன்றைய காலகட்டம் எப்படி இருந்துச்சு, அவங்களுக்கு வந்து சொல்லப்பட வேண்டிய தகவல் அல்லது மெசேஜ் என்ன அப்படின்னு சொல்லி இந்த திரைப்படம் ஒரு மிக முக்கியமான ஒரு கனதியான ஒரு மெசேஜை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. எனவே ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எடுத்துக்கொண்டு இந்த திரைப்படத்தை வந்து பார்க்க வேண்டிய ஒரு கடமையும் தேவையும் எங்களுக்குள்ளே இருக்கின்றதை நாங்கள் இந்த நேரத்தில் எங்களுடைய தொலைக்காட்சி சார்பாக ஞாபகப்படுத்துகின்றோம். எனவே இவ்வளோ நேரமும் உங்களுடைய இசை, அப்புறம் இந்த திரைப்படத்துக்காக நீங்கள் கொடுத்த விஷயங்கள், உதவி இயக்குனராக பணியாற்றினது, அதுக்கப்புறமாக இந்த திரைப்படத்தில் உருவாக்குறதுக்கு உங்களுடைய கதைக்கரு மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறது. எனவே இவை எல்லாவற்றையும் எங்களோடு வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி. ஆதவன் நேயர்கள் எல்லாருக்கும் நன்றி.